சிவகங்கை அருகே வெடிகுண்டு தயாரிப்பதற்காக மூலப்பொருட்களை சேகரித்து வைத்திருந்த நிலையில் வெப்பத்தால் திடீரென்ற பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியதால் பரபரப்பு. முக்கிய நபர்களை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டப்பட்டதா அல்லது வேறு ஏதும் காரணமா என்ற கோணத்தில் காவல்துறை தீவிர விசாரணையில் இளைஞர் ஒருவர் கைது. சிவகங்கை அருகே அரசநேரி கீழமேடு என்ற கிராமத்தில் மோட்டார் பம்பு செட் அருகே உள்ள ஒரு ஓட்டு வீட்டில் இரண்டு கொலை வழக்கு உட்பட பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய அரவிந்தன் என்பவர் அவ்வப்போது வந்து சென்றுள்ளார். இவர் வெடிகுண்டு தயாரிப்பதற்காக மூலப்பொருட்களை இந்த ஓட்டு வீட்டில் சேகரித்து வைத்திருந்த நிலையில் கடும் வெப்பத்தால் திடீரென வெடிமருந்து வெடித்து சிதறியதில் ஓட்டு வீடு முழுவதும் பலத்த சேதம் அடைந்ததோடு பயங்கர சத்தத்துடன் இந்த வெடி விபத்து ஏற்பட்டதால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அச்சமடைந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை நகர் காவல் ஆய்வாளர் லிங்கபாண்டி சார்பு ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் தடயவியல் துறை நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டதில் அந்த இடத்திற்கு அடிக்கடி வந்து சென்ற அரவிந்தன் என்ற இளைஞரை தீவிர தேடுதல் வேட்டைக்கு பின்னர் போலீசார் கைது செய்துள்ளனர். இவர் மீது இரண்டு கொலை வழக்குகள் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகளில் தொடர்புடையவராக இவர் உள்ளார். வெடிகுண்டு தயாரித்து முக்கிய நபர்களை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டினாரா அல்லது தனது பாதுகாப்பிற்காக வெடிகுண்டை தயாரித்தாரா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குடியிருப்பு பகுதி அருகில் வெடிகுண்டு வெடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.